இருக்கக்கூடாது. ஆனால் அதை பெற்றுக்கொள்பவர்கள் அதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அதே போல தான் நம்ம கடன் கொடுத்துட்டா கூட சில பேர்கிட்ட கடன் கொடுத்தா திருப்பி வராது. நீங்கள் அதையே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த காசை பத் அது ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். ஆனால் எப்பவுமே இந்த பெற்றுக்கொள்பவர்கள் வந்து இந்த கடன் வாங்குபவர்களோ இல்லை தான தர்மம் பெற்றுக்கொள்பவர்களோ அந்த நன்மையை வந்து அவங்க மறக்கவே கூடாது. சோகத்தை மறக்கடிப்பதற்கு, அதாவது சோகம் ஒரு பறவை உன் தலைக்கு மேலே பறப்பதை தடுக்க முடியாது, ஆனால் அவை உன் தலையிலேயே கூடு கட்ட விடாதே அப்படின்னு இந்த மொழியில சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது, அகம்பாவம் தன் எஜமானை தன் எஜமானனை ஒரு முறையாவது கீழே தள்ளிவிடும். அதாவது அகம்பாவம் வந்து எப்பயா எப்படியாச்சும் இப்போ நம்மளுக்கு அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி இரண்டாம் தேதி பதினொன்றாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு மணிக்கு, சூரியாஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி. வளர்பிறை ஏகாதசி முடியும் நேரம் காலை பத்து இரண்டுக்கு. அதன் பிறகு துவாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி. பூரட்டாதி முடியும் நேரம் இன்று இரவு ஏழு முப்பத்தி நான்குக்கு. அதன் பிறகு உத்திராட்டாதி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஏழு ஐம்பத்தி எட்டில் இருந்து பத்து ஐம்பத்தி ஏழு வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் இரண்டு ஐம்பத்தி நான்கில் இருந்து மூன்று ஐம்பத்தி நான்கு வரை. ராகு கால நேரம் மாலை ஐந்து இருபத்தி மூன்றிலிருந்து ஆறு ஐம்பத்தி இரண்டு வரை. யமகண்ட நேரம் மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி ஆறில் இருந்து இரண்டு இருபத்தி ஐந்து வரை. கூலிகன் மதியம் மூன்று ஐம்பத்தி நான்கிலிருந்து மாலை ஐந்து இருபத்தி மூன்று வரை. சந்திராஸ்தம ராசி இன்று சிம்ம ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம். இவர்களுக்கு இன்று ஒன்று மதியம் ஒன்று ஐம்பத்தி ஏழுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு நிறைவு, ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு ஆதாயம், கடக ராசிக்கு அசதி, சிம்ம ராசிக்கு நற்செயல், கன்னி ராசிக்கு உயர்வு, துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு ஆக்கம், தனுசு ராசிக்கு அனுகூலம், மகர ராசிக்கு நட்பு, கும்ப ராசிக்கு நஷ்டம், மீன ராசிக்கு ஜெயம். ஆகாத நட்சத்திரங்கள் வரிசையில் அனுஷம் நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். அனுஷ நட்சத்திரத்திற்கு ஆகாத நட்சத்திரம் பரணி, பூரம், பூசம், அனுஷம், பூராடம், உத்திராட்டாதி. இந்த நட்சத்திரங்கள் அனுஷ நட்சத்திரத்திற்கு ஆகாத நட்சத்திரங்கள். திருமண பொருத்தத்திற்கும் கூட்டு வியாபாரத்திற்கும் மற்ற மற்ற உங்களுடைய விசேஷ நாட்களில் தேர்ந்தெடுக்க முடியாத நட்சத்திரங்கள் இவைகள். இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைய சிந்தனை துளிகள் பார்ப்போம்.
கொடுப்பவன் ஒருபோதும் நினைவில் வைத்து கொள்ளக்கூடாது, பெறுபவன் வந்து ஒருபோதும் அதை மறந்துவிடக்கூடாது. நம்ம கொடுக்குறவங்க, தான தர்மம் கொடுக்குறவங்க அதை மனசில் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ஆனால் அதை பெற்றுக்கொள்பவர்கள் அதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அதே போல தான் நம்ம கடன் கொடுத்துட்டா கூட சில பேர்கிட்ட கடன் கொடுத்தா திருப்பி வராது. நீங்கள் அதையே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த காசை பத் அது ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். ஆனால் எப்பவுமே இந்த பெற்றுக்கொள்பவர்கள் வந்து இந்த கடன் வாங்குபவர்களோ இல்லை தான தர்மம் பெற்றுக்கொள்பவர்களோ அந்த நன்மையை வந்து அவங்க மறக்கவே கூடாது. நன்றி இல்லாத ஒரு உணர்வு வந்து நிச்சயமாக யாரையுமே ஒரு நல்ல இடத்திற்கு கொண்டு சேர்க்காது. அதுபோல் இன்னொன்று பார்ப்போமே, சோகம் வந்து எல்லோருக்கும் சோகம் இருக்கும் இல்லையா? அந்த சோகம் வந்து நம்ம தலை மேலே ஒரு பறவை போல பறக்க விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த சோகம் அப்புறம் உங்களுக்கு வந்து தலை மேலே கூடு கட்டி குடியிருக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களை இந்த சோகத்தை மறக்கடிப்பதற்கு. அதாவது சோகம் ஒரு பறவை உன் தலைக்கு மேலே பறப்பதை தடுக்க முடியாது, ஆனால் அவை உன் தலையிலேயே கூடு கட்ட விடாதே அப்படின்னு இந்த மொழியில சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது, அகம்பாவம் தன் எஜமானை தன் எஜமானனை ஒரு முறையாவது கீழே தள்ளிவிடும். அதாவது அகம்பாவம் வந்து எப்படியா எப்படியாச்சும் இப்போ நம்மளுக்கு ஒரு அவ அகம்பாவத்தோடு நம்ம நடந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு நாளைக்கு நிச்சயமாக அந்த அக அகம்பாவம் எண்ணமே நம்மளை எங்கேயாச்சும் தலைக்குனிவு ஏற்படுத்தி விட்டுரும். நம்மளை பற்றி அதை உன்னை நம்மளை பற்றி யார் என்ன பேசினாலும் ஆனால் நான் எப்படி இருக்கிறேன் என்றது அது அதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். மற்றவர்கள் எப்படி வேண்டுமானால் நம்மை பற்றி பேசலாம், ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று நாம் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் நல்லவர்களாக இருப்பது நமக்கு நமக்கு தெரிந்தால் போதும். மற்றவர்களுக்கு காலப்போக்கில் தெரிய ஆரம்பிக்கும். சில பேர் நம்ம மேலே ஒரு பொறாமையின் காரணமாக நம்ம பற்றி அவதூறாக கூட பேசுவார்கள். இன்றைய சிந்தனை துளிகள் இதை நாம் மனதில் எடுத்துக்கொண்டு, இதையெல்லாம் ஏற்கனவே நாம் கேட்டது படித்தது தான். ஆனாலும் திரும்ப திரும்ப இந்த மாதிரி வாக்கியங்களை நாம் படிக்கும் போதும் கேட்கும் போதும் நமக்கு உற்சாகத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி ஒன்றாம் தேதி பதினொன்றாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு மணிக்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி இரண்டுக்கு. இன்றைய திதி வளர்பிறை தசமி. வளர்பிறை தசமி திதி முடியும் நேரம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டுக்கு. அதன் பிறகு ஏகாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் சதயம். சதய நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று இரவு எட்டு ஐம்பதுக்கு. அதன் பிறகு புரட்டாதி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை பதினொன்று இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு இருபத்தி ஆறு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஆறு ஐம்பத்தி இரண்டு வரை.
தொடர்ந்து ஆறு ஐம்பத்தி ரெண்டிலிருந்து இரவு எட்டு இருபத்தி ஒன்று வரை ராகு கால நேரம். காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழிலிருந்து பதினொன்று இருபத்தி ஆறு வரை யமகண்ட நேரம். மதியம் இரண்டு இருபத்தி ஐந்திலிருந்து மூன்று ஐம்பத்தி நான்கு வரை கூலிகன். காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து எட்டு இருபத்தி எட்டு வரை சந்திராஷ்டம ராசி. கடகராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இவர்களுக்கு நாளை மதியம் ஒன்று ஐம்பத்தி ஏழில் சந்திராஷ்டமம் முடிவடைந்து சிம்ம ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நாளை ஒன்று ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு புகழ், ரிஷப ராசிக்கு இன்பம், மிதுன ராசிக்கு உதவி, கடக ராசிக்கு பொறுமை, சிம்ம ராசிக்கு பாராட்டு, கன்னி ராசிக்கு ஏமாற்றம், துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சக ராசிக்கு சோதனை, தனுசு ராசிக்கு அ- அலைச்சல், மகர ராசிக்கு மேன்மை, கும்ப ராசிக்கு சுபம், மீன ராசிக்கு நன்மை. ஆகாத நட்சத்திரங்கள் வகையிலே இன்று விசாக நட்சத்திரத்திற்கு பார்ப்போம். விசாக நட்சத்திரத்திற்கு கார்த்திகை, புனர்பூசம், உத்திரம், விசாகம், உத்திராடம், பூரட்டாதி ஆகியவை ஆகாத நட்சத்திரங்கள். நீங்கள் வந்து இந்த நட்சத்திரங்கள் இருக்கும் நாட்களிலே சில புதிய காரியங்கள் செய்வதை செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை பயிர்க்கும். சந்திரன் இந்த நட்சத்திரங்களில் இருக்கும் காலங்களில் கவனித்து நீங்கள் செயல்பட வேண்டும். விசாக நட்சத்திரத்திற்கு விசாக நட்சத்திரம் வந்து திருமணத்திற்கு ஆகாது, ரச்சு பொருத்தம் அமையாது. கார்த்திகை நட்சத்திரமும் அப்படித்தான். நம்ம வந்து இந்த நட்சத்திரங்களை திருமண பொருத்தத்திற்கு, கூட்டு வியாபாரத்திற்கு மற்றும் மற்ற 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 நல்ல காரியங்களுக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக நம்ம இன்றைய வழிபாடு விஷயம்தான் அபிஷேகம். அபிஷேக பலன்களை பற்றி பார்ப்போம். நம்ம எல்லாருமே அபிஷேகம், அதாவது சிவபெருமானுக்கு மகா பிரதோஷம் நடக்கும் போதும் சரி, விசேஷ காலங்கள், சங்கடஹர சதுர்த்திக்கு விநாயகர் பெருமானுக்கு நம்ம அபிஷேகம் செய்வோம் இல்லையா? யார் யாருக்கு என்னென்ன எண்ணங்கள் மனதில் இருக்கிறதோ அதற்கு தக்கவாறு நம்ம அபிஷேக பொருட்களை எடுத்து சென்றால் நமக்கு அது நன்மை பயக்கும், நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். இது பெரியவங்க நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, என்னென்ன பொருட்களால் அபிஷேகம் செய்தால் நமக்கு இந்த நன்மைகள் நடக்கும் என்று. ஏனென்றால் நம் மனதில் அந்த பொருட்களை எடுத்து செல்லும் பொழுது இறைவன் நமக்கு இதை அமைத்து கொடுப்பார் என்று நீங்கள் நினைத்து கொண்டு உங்களுடைய நினைவே அந்த பலனை கொடுக்கும். இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார். சரி, அபிஷேக பலன்களை பார்ப்போம். கடன் தீர அரிசி மாவு பொடி அபிஷேகம் செய்தால் கடன் தீரும். பிணிகள் தீர கரும்பு சாறு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், பிணிகளை தீர்க்கும். குழந்தை பாக்கியத்துக்கு வந்து தயிர்னால் அல்ல நல்ல பசு தயிரினால அபிஷேகம் செய்தால் குழந்தை பாக்கியம் உண்டு.
மனசில் ஒரு மாதிரியான பயம் இருக்கும் இல்லை, ரொம்ப பேருக்கு அப்படி இந்த மாதிரி ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி பயம் இருக்கிறவங்களுக்கு வந்து இனம் புரியாத பயம் என்று சொல்வார்கள். இந்த பயத்தை போக்குவதற்கு எலுமிச்சஞ்சாற்றில் அபிஷேகம் செய்வது நல்ல பலன் கிடைக்கும். தீர்க்காயுளுடன் வாழ சுத்தமான பசுவின் பால் பாலில் அபிஷேகம் செய்தால் ஆயுள் விருத்தியாகும். இனிய குரல் வளம் கிடைக்க இறைவனுக்கு தேனாபிஷேகம் செய்வது இனிய குரல் அமையும். நினைக்கும் காரியங்கள் ஜெயம் பெற சுத்தமான தண்ணீரால் அபிஷேகம் செய்தால் காரிய சித்தியும் உண்டாகும். செல்வம் சேர பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்யலாம் மற்றும் சந்தனத்தாலும் அபிஷேகம் செய்யலாம். நமக்கு செல்வம் சேரும். இதை வந்து மனசில் நம்ம நேர்ந்துக்கிட்டு செய்கிறது, சரிங்களா? ஓகே. குடும்ப ஒற்றுமை நீடிக்க இறைவனுக்கு இளநீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். நல்ல வாழ்க்கை அமைய நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்ய பிரச்சனைகள் தடையெடு தலையெடுக்காது. பிறகு பாவங்கள் கரைய இந்த பஞ்ச கவ்யத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். ஐந்து விதமான விஷயம், அதாவது பால், நெய், தயிர், சாணம், கோமியம் சேர்த்து அபிஷேகம் செய்ய வேண்டும். பாவங்கள் கரையும். முக்தி கிடைக்க இறைவனுக்கு நெய்யால் அபிஷேகம் செய்ய மன அமைதி பெறும். முக்தி கிடைக்கவும் வழிவகுக்கும். இது இதுதான் அதிசய அபிஷேக பலன்கள், அதன் பொருட்களும். இதை நீங்கள் அபிஷேகம் செய்யும் பொழுது மனதில் இது எந்த பொருளை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அந்த காரியத்தை உங்கள் மனசில் நல்லா சங்கல்பம் பண்ணிக்கிட்டு எடுத்துகிட்டு போய் இறைவனுக்கு அபிஷேகத்திற்கு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.